தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாளை தினம் பார்த்துட்டோம் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள் துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டத்தில் கலந்து கொள்ளப் போகிறார் அப்படிங்கிற செய்தியெல்லாம் குறித்து நம்ம கடந்த காணொலியிலே விரிவாக பேசியிருக்கிறோம். ஸோ இந்த செய்தி எதற்காக அப்படின்னா அண்ணன் நத்தம் சிவசங்கரன் அவர்கள் இன்றைய தினமே வந்து களத்திற்கு சென்று இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. அதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், துப்புரவு பணியாளர் பார்த்துட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்களாக அந்த இடத்துல களத்தில் நின்று போராடி கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ நான் நினைச்ச இந்த போராட்டம் முதல் நாளே வந்து தடுத்து நிறுத்தியிருக்க முடியும், கழிப்பறைகளை மூடி போட்டிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க பெண்கள் அப்படிங்கிற மாதிரி மறைமுகமாக எச்சரித்த ஐயா சேகர் பாபு அவர்கள் குறித்து நம்ம கடந்த காணொலியிலே பேசியிருக்கோம். ஸோ இருந்தபோது இந்த காணொலி எதற்காக அப்படின்னா இப்படி 10 நாட்களாக போராடி கொண்டிருக்கிற நபர்கள் தன்னுடைய உயிரை கூட பணைய வைத்து கொரோனா காலகட்டங்களை பார்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு துப்புரவு பணி அப்படிங்கிறது சென்னை முழுக்க வந்து செய்து கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட நபர்களை பார்த்துட்டோம் அப்படின்னா இன்றைய சூழலில் அவர்களை பணி நிரந்தரம் பண்ணல கூட பரவாயில்ல, பணியை விட்டு எடுத்திருக்கிறார்கள். காரணம் கேட்டபொழுது இதை வந்து தனியாருக்கு கொடுத்து விட்டார்கள், இனி உங்களுக்கு வேலை தேவையான அப்படின்னா தனியாரிடம் கேட்டுக்கொள்கிறேன் என சொன்ன பிறகு இதை வந்து நாம கையில் எடுத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். ஸோ இப்படிப்பட்ட இடத்துக்கு அண்ணன் சீமான் அவர்கள் செல்வதற்கு முன்பு இன்றைய முதல் நாளே பார்த்துட்டோம் அப்படின்னா அண்ணன் சிவசங்கரன் அவர்கள் ஒரு நெறியாளரோடு களத்திற்கு சென்றிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ அண்ணன் சிவசங்கரன் அவர்கள் பொறுத்தளவுக்கு மேடை பேச்சுக்களாக இருக்கட்டும், விவாத மேடைகளாக இருக்கட்டும், அதே போல மக்களை ஒன்று திரட்டி ஒளி வாங்கி ஒளிபெருக்கி இல்லாமல் மக்களோட மொழியிலே நின்று பேசுவார் அண்ணன் சிவசங்கரன் அவர்கள் அப்படிங்கிறத பல காணொலியில நம்ம எடுத்துக்காட்டாக பேசலாம். ஸோ அந்த அளவுக்கு தனித்துவமான ஒரு திறமை வாய்ந்தவர் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாமே. ஸோ அப்படிதாங்க இன்றைய தினம் பார்க்கும்பொழுது ஒளிபெருக்கி ஒளி வாங்கி எதுவுமே இல்லாமல் மக்களை ஒன்றாக உட்கார வைத்து இன்றைய தினம் அரசியல் வகுப்பு அப்படிங்கிறதுமே எடுத்தாரு. அதுல பல விடயங்கள் குறித்தும் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு நாம ஏன் வாக்கு செலுத்தக்கூடாது அப்படிங்கிறது குறித்தும், கடந்த முறை வாக்கு செலுத்திய அந்த விளைவுகள் என்னென்ன அப்படிங்கிறது குறித்தும் வந்து ரொம்ப தெளிவாக பேசியிருந்தாரு. ஸோ இது அந்த மக்களுமே அமர்ந்து நிதானமாக கவனித்தார்கள் அப்படிங்கிறது அந்த காணொலி பார்க்கும்பொழுது புரிந்தவர்களே. அந்த காணொலி லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் தரேன். இது குறித்தான உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நாளை தினம் நான் சீமான் அவர்கள் அங்கு சென்றதுக்கு பிறகு பல மாற்றங்கள் நிகழ்வு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதை குறித்து நம்ம நாளை காணொலி விரிவாக பேசுவோம். இதை பற்றி உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நாள் காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.